இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Edappadi பழனிசாமியின் தலைமையை தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும் என அதிமுக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய திண்டுக்கல் சீனிவாசன், அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக வழிநடத்தி வருவதாக தெரிவித்தார். இபிஎஸ்ஐ தினகரன் மிகவும் கீழ்த்தரமாக பேசி வருவதாக குற்றம் சாட்டிய அவர், அதிமுகவிற்கும் தினகரனுக்கும் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பினார். மேலும் கூட்டணி குறித்து பேச வேண்டாம் என இபிஎஸ் அறிவுறுத்தியுள்ளதாகவும் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்தார்.
பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடியார் அவர்களை மிக கீழ்த்தரமாக எண்ணி இந்த ஆட்சியை 21 26 கலைக்க போகிறவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லி தினகரன் எந்த பத்திரிகை பார்த்தாலும் பேசுவார். யார் தினகரன்? அவருக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? அவங்க சின்னம்மா வந்து அம்மா வீட்டுக்கு வேலைக்கு வந்தாங்க, அங்க வேலைக்கு போனாங்க. இவங்க அந்த குடும்பத்திற்கு இன்னைக்கு 1000 பேர் கோடி சொந்தா கிடக்குறாங்க. ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போன அம்மாவுக்கு வந்த ராசி தினகரன் அதில் ஒரு ஆள். அவர் சொல்றாரு, எடப்பாடியார் இந்த ஆட்சியை கவிழ்த்து விடுவார், முடிச்சு விடுவார், மூடு விழா பண்ணிடுவார். தயவு செய்து சிந்திக்க, நன்றி கெட்ட உலகமா இருக்கு. அம்மா கிட்ட இருந்தாங்க போனாங்க, அம்மா என்ன சொன்னாங்களோ, கட்சி எங்க இருக்கோ அங்க நாங்க செயல்படுவோம், எடப்பாடியார் தலைமை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு தினகரனும் பன்னீர்செல்வமும் அவங்க அந்த அம்மாவை சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.